இதை வடிவாக செய்து வச்சு நான் கடவுள் தான் அனுப்பி வச்சேன்னு நினைக்கிறேன். இவர் வந்து இப்போ கேக் வந்து செய்து தந்தது என்னோட ஒய்ஃபோட அக்கா, N R I cake house வந்து தென்மராட்சியில் இருக்கிறார்கள். நீங்கள் ஓட பண்ணலாம். இந்த நாங்கள் இந்த வீட்டுக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷம் ஆகுது, ஒரு ஃபங்க்ஷனுமே செய்யலை. இந்த ஃபங்க்ஷனை தான் வடிவா செய்யணும்னு சொன்னேன்ட்டு நான் முதல் காணொலியில் சொல்லியிருப்பேன்.
அந்த பிள்ளை வளர்ந்து ஓட்டு கேட்கும், அக்காவுக்கு செஞ்சனி தங்கச்சிக்கு செஞ்சனி தனக்கு ஏன் செய்யலையேண்டு.
தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு என் வாழ்க்கையில் ஒரு மிகவும் மகிழ்ச்சியான நாள். எனக்கு வந்து கிட்டத்தட்ட நான்கு வருடங்களுக்கு பிறகு முதலாவது மகள் பிறந்தவ, அதுக்கு அடுத்த வருடமே என்னுடைய இரண்டாவது மகள் பிறந்தவ. அவக்கு இன்றைக்கு ஃபஸ்ட் இயர், அதாவது ஒரு வயசு பர்த்டே. நாங்கள் இந்த வீட்டுக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷம் ஆகுது, ஒரு ஃபங்க்ஷனுமே செய்யலை. இந்த ஃபங்க்ஷனை தான் வடிவாக செய்யணுமென்று சொன்னேன்ட்டு நான் முதல் காணொலியில் சொல்லியிருப்பேன். நான் சரியாக டிசப்பாயிண்டடாக இருந்த நேரம் எனக்கு வந்து காசு ஒரு பிரச்சனையாக இருக்கல அந்த ஐம்பதாயிரம். ஆனால் அந்த மனதளவில் நான் பிரச்சனையாக இருக்கேக்க எனக்கு நிறைய பேர் மோட்டிவேட் பண்ணி இந்த ஃபங்க்ஷனை நடத்தணுமென்று நிறைய பேர் ஆசைப்பட்டேன். வெளிநாடுகள்லேருந்து உள்நாடுகள்லேருந்து எங்கட இந்த ஒரு காணிக்குள்ளே சாதாரணமாக முதல் எப்படி இருந்தேன்னு காட்டுறேன். இந்த காணி ஒரு நிறைய பேர்ட்ட ஒத்துழைப்போட இப்போ இப்படி இருக்குது. நீங்கள் பார்க்குற வியூவில் முதல் வந்து எப்படி இருந்தேன்னு காட்டுறேன். கிட்டத்தட்ட இந்த எங்களோட காணிக்குள்ள நான் இதை செய்யணும்னு நினச்சேன். நான் சுற்றி வர காட்டுங்க எல்லா இடம் எப்படி இருக்குன்னு. எங்கட இந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெங்களூர் ஹவுஸ் வந்து வைங்க, ஒரு பெரிய நிலப்பரப்புக்குள்ள ஒரு மூலையில் வீடு, மிச்சமெல்லாம் தோட்டம், இப்படி தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இதுக்குள்ளே இந்த ஃபங்க்ஷனை நடத்த வேணுமா இல்லையான்னு நான் யோசிக்க முதலாவதாக எனக்கு பிரவீன், எங்களோட புத்தூர் சன் லைட்னிங் பிரவீன் சொல்லிச்சுது, சார் ஒன்றுக்கும் யோசிக்காதீங்க, நான் கொண்டு வந்து லைட்னிங் எல்லாம் செய்கிறேன் இந்த மாதிரி. இன்றைக்கு அவருடைய இந்த லைட்னிங் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஏற்கனவே நான் அவரோட தனி காணொளி போட்டிருப்பேன். புத்தூர் பிரவீன் லைட்னிங், அதே மாதிரி வது புத்தூர் வது எல்லாம் நான் புத்தூர் என்ற ரீதியில் புத்தூர் வது உண்ட சவுண்டிங் வந்துருக்குது. அவை எல்லாம் தங்களோட வேலையை வெறும் சிறப்பாக செய்யணும். அதை விட புத்தூரில் இருந்து ஜெபி என்னாண்ட டெக்கரேஷன்ஸ் நீங்களும் பிடிக்கலாம் உங்களோட ஒரு வண்ணமயமான கொண்டாட்டங்களுக்கு. இது இரவு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க, என்ன மாதிரி வியூ வந்து. நான் மேடையில் நிற்பேன், அதால் அதை காணொலியாக்கம் வேறுபடிகள் செய்வாங்க.
அதை விட இந்த என்னுடைய ஃபங்க்ஷனுக்கு உணவு சேவையை வந்து உசனில் இருக்கிற காஞ்சி அண்ணா அவர் வந்து ஃபுட் டெலிவரி செய்கிறவர். உங்களுடைய ஃபங்க்ஷனுக்கும் நீங்கள் இவை எல்லாரையுமே பிடிக்க வேணுமென்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் நான் அவர்களுக்குரிய கட்டணத்தை அப்படியே கொடுப்பேன். என்றாலும் என்னை அந்த நேரத்தில் என்னை உற்சாகப்படுத்தி விட வேண்டாம், பிள்ளைங்க பர்த்டேன்னு சொல்லி கொண்டாட பண்ணக்கு இந்தலா பேரும் மிகப்பெரிய தூண்கள். இதில் பந்தல் சேவையாக இருக்கட்டும், வடக்கு மிருசுவில் ரூவன் அண்ணன், அதை தவிர எங்களுடைய உறவினர்கள், இது தவிர இந்த ஃபங்க்ஷன் சரியாக நடக்க வேணும்னு யோசிச்ச என்னுடைய தம்பி, என்னுடைய உறவினர்கள், ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ராஜேஸ்வரி அம்மா, அதே மாதிரி நாதன் மாமா, முக்கியமாக என்னோடய மென்டர், அம்மாவோட சொந்த தம்பி, எல்லாருக்குமே இந்த இடத்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா எனக்கு ஒரு இமோஷனலான விஷயம், நாங்கள் இந்த வீட்டுக்களை இந்த காணிகளை வந்தாக்க தனி குடித்தனம் நடத்துகிறோம். முதலாவது ஃபங்க்ஷன் எங்கள் என்னுடைய மகளின் பிறந்த நாள், அதில் நடக்கிற காட்சிகளை காட்டுறேன். முக்கியமாக எனக்கு இந்த உதவிகளையும் செய்த வேண்டிய கண்டாக்ட் நம்பர் வந்து டெஸ்கிரிப்ஷனில் நான் போடுவேன். வாங்க காணொலிகளை போகலாம். என்னோட இந்த ஃபங்க்ஷனுக்கு கேக் வந்து செய்து தந்தது என்னோடய ஒய்ஃபோட அக்கா, N R I cake house வந்து தென்மராட்சியில் இருக்கிறார்கள். நீங்கள் ஓட பண்ணலாம். இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான கேக்கை அவங்க தான் மேக் பண்ணி தந்தவங்க. அதை விட ஃபோட்டோகிராஃபி செய்கிறது வந்து அசர் டயா, பிரைட் டைமண்ட் ஃபோட்டோகிராஃபி, இவையும் இந்த இடத்தை ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன்.
பத்து விரல் கோலம் போட பூமி மேல முளைச்ச சித்திரமே, ஓ அசைவ பார்த்து பார்த்து ஆயில் கூடும் எனக்கு. பொன்னகையில் காலம் போக தோகையாக சிரிச்ச பெட்டகமே, யாருக்கிங்க யாரு காவல் மாறி போச்சு கணக்கு. அந்த அறிவிப்போல் அன்ப தருவாளே, சின்ன அறிவிப்பும் இன்று சுடுவாளே. ஐயோ தும்மிரடி தும்மிரடி ஆயுசு நூறாக, இன்னுயிர் உன்னோட பத்திர சொத்தாக. ஏன் பார்வை உன்னோடு பூம்பொம்மை கண்ணோடு, பேசாமல் விண்ணோடு நாம் மிதந்து போவோம். காதோரம் அடியாலோலம், காதோரம் அடியாலோலம், நான் தாங்க மாறோடு வா விடுது தேனே வா.
இந்த நிமிடம் நீயும் வளர்ந்து என்னை தாங்க ஏங்கினே, அடுத்த கணமே குழந்தையாக என்றும் இருக்க வேண்டினே. தோளில் ஆடும் சேலை தொட்டில் தான் பாதி வேலை, பல நூறு மொழிகளில் பேசும் முதல் மேதை நீ, இசையாக பல பல ஓசை செய்திடும் ராவணன் ஈடில்லா என் மகன். என்னை தள்ளும் முன் குழி கன்னத்தில் என் சொர்க்கத்தை நான் கண்டேன் கண்ணே, என்னை கிள்ளும் முன் விரல் மெத்தைக்குள் என் மொத்தத்தை நான் தந்தேன் கண்ணே. கண்கள் நீயே, காற்றும் நீயே, தூணும் நீ, தூரும்பில் நீ, வண்ணம் நீயே, வானும் நீயே, ஊனும் நீ, உயிரும் நீ.
இந்த ஃபங்க்ஷன் வந்து முடிஞ்சுது. எங்களோட சொந்தக்காரர் எல்லாரோடையும் தான் இதை நான் செய்தேன். நான் ஆனால் இந்த ஃபங்க்ஷன் வந்து நடக்குமோ இல்லையோன்னு சொல்லி எனக்கு வந்து மென்டலி சரியான டிசப்பாயிண்டடாக இருந்தது. ஏன்னு சொன்னால் அந்த காசு களவு போன அந்த அமௌண்ட்டை விட அந்த அந்த விஷயம்தான் எனக்கு சரியான ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தது ஐம்பதாயிரத்தை விட. உடனே எனக்கு நிறைய பேர் என்ன தொடர்பு கொண்டவை. அதில் முக்கியமாக முதலாவதாக தொடர்பு கொண்டது வந்து பிரவீன் வந்து சொன்னது, இந்த ஃபங்க்ஷன் நீங்கள் கட்டாயம் செய்ய வேணும், நான் பின்னால் நிற்பேன், உங்களுக்கு என்ன வேணுமோ கேட்கலாம்னு சொல்லி சொல்லி சொன்னது மட்டும் இல்லை, செயல்லையும் காட்டினது. அதில் ஒரு ஆள் பிரவீன், அடுத்தது உசன் காஞ்சி என்ன, அவரும் இதை மாதிரி சொன்னவர். அதுமாதிரி ஒவ்வொரு ஒரு ஆளும் இந்த விஷயத்தை ஹெல்ப் பண்ணது. நான் உண்மையாக ஃபீல் பண்ணுறேன், இந்த பர்த்டே வந்து கடவுள் நடத்தி வச்ச மாதிரி ஃபீல் பண்ணுறேன். ஏன்னு சொன்னால் நானும் வைஃபும் பிளான் பண்ணி ஒரு ஒரு குறிப்பிட்ட கணப்பொழுதுக்கு செய்து முடித்தது. என்னை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரடுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹாப்பி. இதுக்கு பின்னால் நின்ற எல்லாரையும் நான் காட்டணும்னு நினைக்கிறேன். ஆரம்பத்திலேருந்தே வந்து வேலை செஞ்சு அந்த ஒரு சொல் இருக்குது தானே, இப்போ நான் எனக்கு தெரியும் இதை இந்த பெருமதி எவ்வளவு, இதுக்கு பின்னால் எவ்வளோ வேலை இருந்ததுன்னு சொல்லி அது கூலி எல்லாமே சொல்லுவேன். ஆனால் அதில் கஷ்டப்பட்டது முக்கியமாக இந்த லைட்னிங், அடுத்த பின்னுக்கு இருக்கிற இந்த <clears throat> decoration, அதில் வந்து ஜெவிதாஸ் அண்ணா அவர் வந்து நிறைய நேரம் இதில் ஒர்க் பண்ணி இதண்டவே. அப்போ இதில் உங்களுக்கு யாருக்காவது இந்த வேலையை பிடிக்கிறதுக்கு ஒரு ஆசை இருக்கலாம். அப்போ முதலாவது அவை அறிமுகப்படுத்துவோம் வாங்க. ஏற்கனவே தெரிஞ்சாகலாம் என்றாலும் என்ன நான் சொல்கிறேன்னா, அந்த ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு ஊருக்குள்ளே இருக்கேக்க அந்த ஒற்றுமை ஒன்று இருக்கும். இதைத்தான் நாங்கள் வெளிநாடுகளில் மிஸ் பண்ணுவோம். அதான் ஒரு ஊரில் இருக்கேக்க, ஒரு கிராமத்தில் இருக்கேக்க ஒரு பெரிய ஒரு பவரான விஷயம் ஒன்று இருக்கும். என்னென்னா எங்களுடைய ஆள்பலம் தான். இவங்க தான் பின்னால் நின்று கஷ்டப்பட்டு என்ன சொல்கிறது, எல்லாருமே புத்தூர் தான் இதில் நிற்கிறது. நான் பிறந்த இடம். இவர் தான் அடித்து சொன்னால் பிரவீன், ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாத்தையும் அனுப்புகிறேன், நான் பாக்ஸ் அனுப்புகிறேன், லைட் அனுப்புகிறேன். ஆனால் என்னுடைய ஆள் ஆள் சொன்னது இந்த இந்த டேட்டில் வேறு ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இருந்தது, அது ஆறு மாதத்துக்கு முன்னமே சொன்னது.
அதுதான்
அந்த பிரச்சனைக்கும் அனுப்பி இதை வடிவாக செய்து வச்சு நான் கடவுள் தான் அனுப்பி வச்சேன்னு நினைக்கிறேன். இவர் வந்து இப்போ நேற்று வந்து ஒரு ஒரு விஷயம் ஒன்று செய்திருக்கார். இவெண்ட் மேனேஜ்மெண்ட்டை வந்து ஃபுல்லி பேக்கேஜ், எல்லா விஷயமுமே ஒண்டா. இவர்கிட்ட சொன்னால் ஒரு இவெண்ட்டே அப்படியே கவர் பண்ணுவார்.
அப்படி வேண்டாம்.
சவுண்டிங், லைட்னிங் எல்லாம், கேமரா எல்லாமே. அதை முதல் கேட்போம். ஆல்ரவுண்டர்ஸ் டாட் எல்கே அதை பற்றி கேட்டுட்டு இதுக்கு நான் thank பண்ணணும். சொல்லுங்கள் அதை பற்றி.
என்னன்றது நான் அதான் நேற்று பார்த்துருப்பீங்களா, டிக்டாக்ல எல்லாம் பண்ணுறாங்க.
யா
இது ஒரு ஈவெண்ட் வந்து இப்போ ஒரு ஆள் இப்போ இப்போ நீங்கள் பிஸியாக இருப்பீங்க.
ம்
பிஸியாக இருந்தோண்டு என்ன லைட்ஸை பிடிக்கிறதோ, டெக்கரேஷனை பிடிக்கிறதோ, சவுண்டை பிடிக்கிறதோ, கேக்கை ஆர்டர் பண்ணுறதோ எல்லாத்தையும் வந்து ஒரே சொல், எனக்கு இது இது தேவையாண்டு ஒரே மெசேஜில் சொல்லி விட்டீங்களான்னு சொன்னால் உங்களுக்கு அந்தந்தக்கான ப்ரைஸ் எல்லாம் டிஸ்கவுண்டோட டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்.
ம் ம் ம்
அது நீங்கள் போய் தனியாக விசாரிச்சிங்களான்னு சொன்னால் அது வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் இருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரைஸில் இருந்து டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் நாங்கள் தருவோம். என்னென்ன அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் நாங்கள் தருவோம்னு சொன்னால் ரெகுலராக டெக்கரேஷன்காரர், சவுண்ட்ஸ்காரர் எல்லோரையும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி விடையக்க விடையக்க அவைக்கு ரெகுலராக ஆர்டர் விடைக்கல வந்து அவை ஒரு டிஸ்கவுண்ட் வந்து எங்களுக்கு தெரிவினோம்.
ம்
அந்த டிஸ்கவுண்ட்டை தூக்கி உங்களுக்கு தருவோம். அப்படியே இப்போ நாங்கள் அதை எடுக்காமல் ஓ ஓட சார் அதில் வந்து பிஸ்னஸ் வந்து அப்படி தான்.
ரைட் ரைட். ஓடர்ஸ் நம்பர் ஆஃப் ஓடர்ஸை கூட்டுறீங்களா, அவ்வளோதான். அதில் வர லாபத்தை நீங்கள்
ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறத விட அஞ்சூறுரூவாய்க்கு பத்து பிஸ்னஸ் பண்ணலாம்.
செம் செம்ப விளையாட்டு காரை விட ஒரு நாளைக்கு நிறைய பீஸ்.
அதான்
இந்த பின்னால் நிற்கிற இந்த அழகான இந்த டெக்கரேஷனை செய்தது அண்ணா. இவரும் இவர்கிட்ட தம்பி என்னோட படித்தவர் தெரியும், ஜெபிதாஸ் அண்ணா. இவர்கிட்டையும் வந்து நீங்கள் நிறைய நிறைய பேக்கேஜஸ் இருக்குது. இந்த டிசைன் மட்டும் இல்லை, வேறு வேறு நிறைய டிசைன்ஸ் இருக்குது. உங்களுடைய வீட்டில் நடக்கிற எல்லா ஃபங்க்ஷனுக்குமே பிடிக்கலாம். நின்று வந்து நின்று மனமாக செய்து தந்தவன் என் பிள்ளைகளுக்காக. அதுக்கு முதல் நன்றிகள். என்னென்ன பேக்கேஜஸ் இருக்குது உங்கள்கிட்ட வேறு வேறு?
எங்கள்கிட்ட பர்த்டே, மற்றது வெட்டிங் டெக்கரேஷன், மற்றது அவுட்டோர் எல்லாம் ஃபுல்லாக செய்கிறோம் நாங்கள். அவுட்டோரில் எல்லாம் அவுட் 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 எல்லாம் செய்கிறோம்.
எல்லாம் அவுட்டோர்லேயும் எல்லாம். இப்போ கூட வந்து இந்த பந்தலை போட்டுட்டு
உங்களுக்கு இப்போ புதுசாக எதாவது டிசைன் வேணுமான்னு சொல்லி சொல்லி நீங்கள் ஒரு புது புதுசாக ஒரு டிசைன் டிசைன் ஒன்று காட்டி எங்களுக்கு ஒரு இது ஒன்று
சைஸ் பண்ணால் நீங்கள் செய்து வந்து கொடுப்பீங்க.
இப்போ கடைசியாக நாங்கள்
அனுப்பினா இதே மாதிரி எப்படி வேணுமான்னு சொன்னால் அதே அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ரெடி பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி செய்வோம்.
இப்போ எல்லா ஹோட்டல் இப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எல்லா பெரிய ஹோட்டலுக்கும் ஆக்கள் எல்லாம் போட்டுட்டு பேஜில் பார்க்கலாம் ஆக்கள்.
எல்லாம் பேஜில் எல்லாம் போட்டிருக்கோம்.
ஓ நாங்கள் அவியலோட போயிருக்கோம், எங்களோட வந்து அப்படி மிக்சிங்காக வந்து எல்லா ப்ரோ எல்லா ப்ரோக்ராமும் போயிருக்கிறோம்.
நிச்சயமா கொலாபரேட் பண்ணி மேக்ஸிமம்
கூட வந்து எல்லாம் ஆட்கள் வந்து ஹோட்டலுக்கு தான் கூட எல்லாரும் அந்த ஓப்பன் இப்படி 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 ஓப்பன் கோல்ஸ் வந்து கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் நாற்பது ஐம்பது மாடல் இருக்கான்னு நினைக்கிறேன்.
பெரிய பெரிய ஹோட்டல்ஸ்
ஓ மாடல் அவரவருக்கு விரும்பின மாதிரி எல்லாமே செய்யலாம்.
நாற்பது ஐம்பது மாடல் வந்திருக்கா. நீங்கள் ஒரு மாடல் நீங்கள் ஒரு மாடல் டிசைன் பண்ணி கொடுத்தா கூடி இப்படி அவர் இப்போ ஃபோ ஃபாரின் டிசைனில் கூடி கொடுத்தீங்களாண்டா கூடி அது ஸ்ரீலங்கன் ஸ்டைலில்
செய்து தருவார். இதான் வேணுமெண்டா.
என்ன மாடலில் உங்களுக்கு வேணுமோ, எப்படி உங்களுக்கு விரும்புகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி டிசைன் உங்களுக்கு என்ன புதுசாக ஒரு டிசைன் தேவைன்னு சொல்லி நீங்கள் க்ரியேட் எப்படி எப்படி செய்யணும்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் டிசைன் பண்ணி அந்த மாதிரியே உங்களோட சொன்ன டேட்டுக்குள்ளேயே ஃபிக்ஸ் பண்ணி தருவோம். அதெல்லாம் அதுக்கு இது மாதிரி செய்து தருவோம். பிரச்சனை இல்லை.
இது திடீர்னு தான் உண்மையாக பிளான் பண்ணப்பட்டது. முந்த நாள் தான் முடிவெடுத்தது. அதுக்கிடையில் எல்லாம் செய்து தந்திருக்கணும். எனக்கு உண்மையாக இவே அந்த இவையை நான் ஏன் சொல்ல வேணும்னு நினச்சேன் நான்டா, கட்டாயம் நன்றி இருக்க வேணும். ஒரு விஷயத்தில் அந்த சொல்லுக்கு ஒரு பெருமதி இருக்க வேணும். அது வந்து சில பேருக்கு அது ஒரு சாதாரண வார்த்தையாக இருக்கலாம். அதான் பிரவீன் சொன்ன வார்த்தை, சார் ஆள் என்னென்ன படித்தது ஏற்கனவே தெரியும், இன்டர்வியூவில் சொன்னான் சார் அதெல்லாம் பார்த்துக்கலாம், இந்த ஐம்பதாயிரம் ரூபா ஒரு விஷயமே இல்லை, அது செய்வோம், பிள்ளை பிள்ளை என்ற ஃபர்ஸ்ட் பர்த்டே விட்டுறாங்கன்னு சொன்னீங்கள்.
அதான் சொன்னேன்.
அதை வந்து நான் மறக்க மாட்டேன்.
அது நீங்கள் பிறகு காசு இருக்கிற நேரமோ அது பிறகு உழைக்க அந்த காசு வருதாம், அது பிரச்சனை இல்லை. காசு இன்றைக்கு உழைக்கலாம், நாளைக்கு உழைக்கலாம், ஹாப்பி அந்த டைம் மட்டும்தான்.
கட்டாயம்
அது எதுவாக இருந்தாலும் இந்த பர்த்டேக்கு மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துக்கும் பொருந்தும்.
கட்டாயம்
சந்தோஷமாக இருக்க நேரம் சந்தோஷப்பட்டுருவானும். அது இன்றைக்கு காசு இல்லைன்ற ஒரு அப்புறம் காசு இருக்கும், நிறைய காசு இருக்கும், வேண்டாம் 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 காசு இருக்கும். ஆனால் அந்த ஃபங்க்ஷன் திருப்பி செய்வீங்க, முதலாவது பர்த்டே திருப்பி செய்வீங்களோ?
அது இல்லை தான்.
அந்த பிள்ளை வளர்ந்து ஓட்டு கேட்கும், அக்காவுக்கு தஞ்சனி தங்கத்துக்கு செஞ்சனி தெனக்கேன் செய்யலையேண்டு. அந்த கேள்விக்கு விடக்கூடாது, செஞ்சு முடிச்சிருவோம், அவ்வளோதான். நான் உங்களை இன்டர்வியூலேயே சொன்னேன் தெரியுமே, என்ன ஒரு பாயிண்ட் ஒன்று சொன்னான் உங்களை ஞாபகம் இருக்கேன்?
அதான் சொன்னீங்க கண்டெக்ஸ். அதை விட
இன்னொரு பாயிண்ட் சொன்னேன், உங்களை யூடியூப்பை போய் பார்த்தா தெரியும். அந்த ஒரு ஆள் நான் மனதை பார்த்து சொல்லுவேன் நாங்களண்டு இவருக்கு என்ன பிரச்சனை இருக்காண்டு, அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் டிசைன் ஆவோம்.
நீங்கள் தொடக்குங்க, நான் சொல்கிறேன். ஓ கட்டாயமா. ம் ம் ம்
இப்போ உங்களுக்கு அதே பிரச்சனை வந்துட்டுது, அதுக்கேற்ற மாதிரி டிசைன் ஆகிட்டோம், சரிதானே?
இல்லை இல்லை, ஆள் வயசு தான் குறைவு, ஆள் கொஞ்சம் ஷாப் என்ன இல்லையா.
அதான் முக்கியம். என்ன
அவனை எனக்கு என்ன தேவையோ அதை செய்து கொடுத்துருக்கிறான். நான் இதை வந்து இதில் ஒரு யூடியூப் என்ற ஃபங்க்ஷனை எடுத்து போட்டுட்டு இதை காட்டாமல் விட்டேன்னா நான் மனுஷனே இல்லை, விளங்குதா? இதை நான் இதை இதை வந்து நான் ஞாபகப்படுத்தாம விட்டேன்னா மனுஷனே இல்லை. நான் இப்போ இப்போ வந்து இவங்க பந்தல் கலட்டை வந்து நிற்காங்க நடிச்சாமம் சரியா. ஆனால் அந்த இதை பன்னெண்டு மணி பன்னெண்டு மணிக்கு தான் நின்று கதைக்கிறேன்.
பன்னெண்டு மணி
ஆனால் இந்த இவெண்ட்டை வந்து அப்படி அழகாக்கி செய்த அந்த உங்களுக்கு மனப்பூர்வமான நன்றிகள், நான் மறக்க மாட்டேன். எல்லாருக்குமே நன்றி அண்ணா. சீரியஸாக ஒவ்வொரு ஆளுமே ஹார்ட் ஒர்க் பண்ணது பிரவீன் இவர் தான்
thank you thank you thank you.
முதல்ல நீங்கள் பொடி அழிஞ்ச பெற மாட்டோம் அவங்க.
மெயினாக
இன்றைக்கு ஒரு விளையாட்டு போட்டி. நான் சொன்னேன்,
எல்லாம் சுற்றி காட்டுங்க எத்தனை டீம்.
நான் என்னடா சார் பாவம் ஆள் கொஞ்சம் கவலைப்பட்டு கொண்டு இருக்குது, போங்கடா எல்லாரும் கொண்டு ஓட்ட அனுப்பி விட்டாது.
உண்மை உண்மை உண்மை.
வந்தாங்க உண்மையா என்ன விட நான் பெறவே இல்லை ஸ்போர்ட்டுக்கு. எல்லாரும் வந்து நான் இப்படி இப்படி செய்யுங்கொண்டு சொன்னது மட்டும்தான்.
அதான் அதான்.
டப்புன்னு செஞ்சு விட்டு போட்டாங்க பார்த்தீங்களே, அதான் வேலை.
இல்லை இல்லை இல்லை, அதுதான். இப்போ நான் ஒரு ஆளை காட்டுறேன்டா.
திருப்திகரமாக இருக்கும் இல்லை வேணும் வேலை என்ன வேலை செய்தால் ஒரு திருப்திகரமாக இருக்கும் இல்லை வேணும். அதுக்கு ஒரு அது ஒரு பெனிஃபிட் ஒன்று வேணும். என்ன இப்போ செய்த எவ்வளோ கஷ்டப்படுறோம்னாலும் வீட்டில் செய்கிறவே ஃபங்க்ஷன் செய்கிறவே வந்து ஒரு திருப்திகரமாக இருக்கும் என்ன.
கட்டாயம் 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 கட்டாயம். நானும்
அதுக்காண்டி தொழில் காசுன்றது காசுன்றதை விட முதல் அவையில் திருப்திப்படணும் செய்கிறத, அது அதான் முக்கியம் முதல்ல.
இல்லை நான் முகஸ்துதி இல்லை, அது உண்மை அது உண்மை.
என்ன சந்தோஷமாக
இந்த இன்றைக்கு வந்த இன்றைக்கு வந்த எல்லாருமே சொல்லிட்டு போனது தாங்க சும்மா சப் பண்ணிருக்கோம்னு தான் இங்கே வந்தது. ஆனால் வேற லெவலில் செஞ்சிருக்கு சொல்லிவிட்டது.
தப்பண்டு இருக்கக்கூடாதுன்னா நான் சொல்லியும் விட்டாது சரியா. இது லைட்ஸை வந்து நான் கம்பி ஒன்று கொண்டாமல் காரில் வந்து மரங்களில் கட்டி இழுத்து போட்டு போகணும்னு நினச்சது. சி அவங்களையும் கேட்டேன், எந்த செய்ய மாட்டா, சரி எடு நீ என்ன இற கொண்டே கட்டுவோம் விளையாட்டு படி விளையாட்டி பரவாயில்லைன்னு. ஆனால் அவங்க டைமிங்காக வந்து கட்டி போட்டு விளையாட்டு படிக்கும் வந்துட்டாங்க.
ம் வந்தவங்க ஒரு மணிக்கு வந்துட்டாங்க.
அதான் டைமிங் வந்துட்டாங்க.
கட்டாயம் அதான் அந்த அவங்களோட பெர்ஃபெக்ட்டுக்கு. மற்றது நான் சாப்பாடு கடையில் போனாலும் ஒரு ஆள் அப்பம் படிவா சுட்டு தந்தா உண்மையாக வாயார சொல்கிறேன் நான் நல்லா இருக்குன்னு சொல்லி. உங்களுக்கு இப்போ உங்களுக்குடைய பேமெண்ட்டை தா தாரதோட இந்த வார்த்தைகள் இதை கிளம்பி சொல்கிறேன், பெரிய விலாசமாக காசு எடுத்து போட்டு அப்படியே தந்துட்டு போடுவீனும்.
அது சரி, அது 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 சரி.
அதோட இந்த வார்த்தையும் ஆட் பண்ணினா இன்னும் வேறு லெவலில் உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்.
நல்லது. ரைட்டு. இதுதான் பெரிய சந்தோஷம். இதுக்குள்ள தான் சந்தோஷம்.
இல்லை?
ச- தொழில் செய்கிறத விட அவன் மனம் விரும்பணும், அது அதான் முக்கியம்.
ம்
நேற்று செஞ்ச கஸ்டமர் இருக்கிறாரല്ലോ, இப்போ அவர் வந்து சூஸ் பண்ணி தான் இப்போ நான் எல்லா மாடல்ஸும் காட்டி இது இது வேணும்னு சொல்லி சூஸ் பண்ணி செஞ்சவர்.
ம்
பட் அவர் பாயிண்ட்டுக்கு வரையில இல்லை, ஃபேமிலியோ என்ன மெம்பர்ஸோ ஒருத்தரும் வரையில.
ம்
ஸ்பொட்டுக்கு சிக்ஸுக்கு ப்ரோக்ராம், சிக்ஸுக்கு தான் வந்தவர்.
ம் ம் நம்பிக்கை நம்பிக்கை.
சிக்ஸுக்கு தான் எல்லாரும்.
ம்
அதில் அமௌண்ட்டுக்கு இவ்வளோ அட்வான்ஸ் கொடுத்தது அது இது பிரச்சனை ஒன்றும் இல்லை, ஒன்றும் பார்க்கல. ஆறு மணிக்கு என்டர் ஆகினாவே பத்து மணி மட்டும் ப்ரோக்ராம் நடந்தா அதுக்கு பிறகு தான் எல்லாரோடையும் கதைச்சினாங்க. அது மட்டும் பர்ஃபெக்டாக welcome பண்ணுறதுலேருந்து எல்லாமே செஞ்சு போட்டு நாங்கள் லைட்ஸ் எல்லாம் கழட்டி போட்டு விடிய ஆறு மணி தான் வந்து நாங்கள்.
ம்
சரியோ, ஆறு மணிக்கு வந்து ஒருத்தர் நித்திர உள்ளையில நீங்கள் அடிச்சு போடுங்க. அப்புறம் எட்டு மணிக்கு சாமான் ஏற்றி போட்டு ஒன்பது பத்து மணிக்கு இங்கே வந்துட்டாங்க.
நிச்சயமா.
நான் மாட்டேன்னு சொல்லியிருப்பேன்.
சரி சரி.
ஏன் சொல்லுங்க, நீங்கள் சும்மா ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நார்மலாக அடிச்சிட்டீங்களு வைங்க, கேன்சல் பண்ணி போட்டு போய் வந்துடுவேன்.
ம் அந்த ம்
ஆனால் அண்டை கொண்டு காசு கிடந்தது அநியாயமாக போச்சு, செய்கிறேனோ தெரியான்னு சொன்னீங்களோ.
ம் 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 ம்
அப்போ நாங்களும் இதில் கைவிட்டுட்டோம் வேண்டா.
இல்லை, என்னில் ஒரு பிஹேவியர் வந்து அந்த கடன் படக்கூடாது அப்படி ஒரு கன்செப்ட் உள்ள ஆள் உங்களுக்கு தெரியும் தானே. அதால நான்
நான் அன்றைக்கே சொன்னான், கடன் படத்தான் வேணும் எல்லாத்துக்கும்.
ஆ ம் ம் ம்
ஒரு சில நல்ல விஷயத்துக்கு படத்தான் வேணும். இந்த நீங்கள் இந்த இது உங்களுக்கு கடன் மாதிரி தான். நீங்கள் யோசிச்சு பாருங்க, கடன் மாதிரி தான்.
ம் யா அது சரி.
ஏன்னா உங்கள்ட்ட அட்வான்ஸ் வண்டியில் செட்டுக்காரன் காசு வேணா போட்டான், இனி கொடுக்க தான் போகிறீங்க.
ம் அது சரி.
ஒரு ஒன் ஹவரோ ஒன் வீக்கோ ஒன் மந்தோ கடன் கடன் தானே.
யா அதுதான். இல்லை இல்லை, அது உடனே நான் தருவேன். அந்த ஆனால் அந்த செய்த வேலையை என்ன அந்த விசுவாசம் எடுத்து வந்த நீங்கள் தானே, அதான் அங்கே விஷயம்.
அது சரி.
உண்மையாக இந்த நிகழ்வு வந்து நான் திருப்பவும் சொல்கிறேன், கடவுள் நடத்தி வச்ச பர்த்டே, அதுக்கு பங்கு பெற்றின எல்லாருக்கும் கடவுளுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். எல்லாருக்குமே இந்த இடத்துல நான் நன்றி சொல்கிறேன். முக்கியமாக ஒன்றே மட்டும் சொல்கிறேன், நீங்கள் வந்து குட்டினான்னு குனியை விட்டு குட்டினான்னு என்ன செஞ்சான்னு நல்லது செஞ்சால் ஆயிரம் பேர் வந்து நிற்பான், சரியா?
நல்லதா.
அதான் அந்த கடவுள்கிட்ட விளையாட்டு. வேற வேற ரூபமாக வந்து ஒவ்வொரு ஒன்றே செய்விப்பான்.
இப்போ அம்மனாண்டா தூண்டி விட்டு ஒரு லட்சம் ரூபாய் கிட்ட வந்துடுது காசு.
அது உண்மை, அதென்ன உண்மை, அதென்ன உண்மை, உண்மை உண்மை உண்மை.
அதெல்லாம் உண்மை,
மாமா உடனே கேட்டுட்டு போட்டாரு, என்ன பிள்ளைண்ட பற்றி செய்கிறதுன்னு சொல்லி போட்டு ஒரு எழுபதாயிரம் ரூபாய் போட்டு விட்டார். இன்னொரு சொந்தக்காரால் உதவி செய்யுது. அதான் அந்த களவெடுக்க வலிக்கிட்டாலும் அந்த அதான் அதான் உண்மை, அதான் கடவுள்கிட்ட வேலை.
அதுதான் உண்மை உண்மை.
மீண்டும் என்ன ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம். இந்த பர்த்டே சம்பந்தமான உங்களோட கருத்துக்களை எங்களை பதிவிடுங்க. முக்கியமாக இவையோட கண்டாக்ட் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுவேன், ஒவ்வொரு ஆளுடையும் போடுவேன். எல்லாட்டையும் நான் மனுஷன் இல்லை. உங்களுக்கு டெக்கரேஷன் ஏர் அல்லது லைட்னிங் ஏர், சவுண்டிங் ஏர், கேக் ஏர் செய்தது, ஃபோட்டோகிராஃபி எல்லாம் போடுவேன். மீண்டும் என்ன ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம்.
Okay sir.
நன்றி, வணக்கம்.